10வது பாராளுமன்றத்தின் முதலாவது அமர்வு 21 வியாழக்கிழமை ஆரம்பிக்கப்பட உள்ளது. இதற்கான ஒத்திகை நேற்றைய தினம் பாராளுமன்ற வளாகத்தில் இடம்பெற்றது. இன்று முற்பகல் 9:55 மணிக்கு வாக்களிப்பு மணி ஒலிக்கப்பட்டு முற்பகல் 10 மணிக்கு பாராளுமன்ற அமர்வு ஆரம்பிக்கப்பட இருப்பதுடன் செங்கோல் சபா மண்டபத்தில் வைக்கப்பட்டதும் பாராளுமன்றத்தை கூட்டும் ஜனாதிபதியின் பிரகடனத்தை பாராளுமன்ற செயலாளர் நாயகம் சபையில் வாசிப்பார். முதலாவதாக சபாநாயகரின் தெரிவு இடம்பெற இருப்பதுடன் அரசியலமைப்பின் 64 முதல் பிரிவு மற்றும் பாராளுமன்ற நிலையியற் கட்டளை 4, 5 மற்றும் 6இன் ஏற்பாடுகளுக்கு அமைய சபாநாயகர் வாக்கெடுப்பின் மூலம் தெரிவு செய்தல், சபாநாயகரின் பதவிச்சத்தியம் அல்லது உறுதியுரை, பாராளுமன்ற உறுப்பினர்களின் பதவிச்சத்தியம் அல்லது உறுதியுரை, பிரதி சபாநாயகர் மற்றும் குழுக்களின் பிரதி தவிசாளர் வாக்களிப்பினால் தெரிவு செய்தல் என்பன இடம்பெறுவதாக குறிப்பிடப்படுகிறது. முதலாவது நாளில் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஆசன ஒதுக்கீடு மேற்கொள்ளப்படாது என்பதால் தமக்கு விரும்பிய ஆசனங்களில் அமர முடியும் என்பது விசேடமானதாகும். இந்த செயற்பாடுகள் முடிவடைந்ததும் பாராளுமன்றம் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டு அரசியலமைப்பின் 32(4) மற்றும் 33 சரத்துகளுக்கு அமைய அவருக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரத்துக்கு அமைய முற்பகல் 11:30 மணிக்கு கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அக்கிராசனத்தில் அமர்ந்து அரசாங்கத்தின் கொள்கை பிரகடன உரையை பாராளுமன்றத்திற்கு முன்வைக்க உள்ளார். 10வது பாராளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தொடரின் ஆரம்ப நிகழ்வை எளிமையான முறையில் நடத்துமாறு ஜனாதிபதி வழங்கிய பணிப்புரைக்கு அமைய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும், இதற்கு அமைய ஜெயமங்கல் கீதம், முப்படையினரின் அணிவகுப்பு மரியாதை, வேட்டுக்கள் தீர்த்தல் மற்றும் வாகன பவனி என்பன இடம்பெறாது என படைக்கல சேவிதர் குஷான் ஜெயரத்ன தெரிவித்திருக்கிறார். இதற்கு அமைய முற்பகல் 11 மணிக்கு சகல விருந்தினர்களும் தமது இருக்கைகளில் அமர வைக்கப்பட உள்ளனர். முற்பகல் 11:10 மணிக்கு பாராளுமன்ற கட்டடத்தின் பிரதான நுழைவாயிலின் படிக்கட்டுக்கு அருகில் சபாநாயகர் வரவேற்கப்பட உள்ளார். அதனைத் தொடர்ந்து முற்பகல் 11:15 மணிக்கு பிரதமர் வரவேற்கப்பட இருப்பதுடன் இதன் பின்னர் ஜனாதிபதியின் வருகை இடம்பெறுவதாக சொல்லப்படுகிறது. அதன்படி முற்பகல் 11:20 மணியளவில் சபாநாயகர், பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோஹணதீர உள்ளிட்டோர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களை பாராளுமன்ற கட்டடத்தின் பிரதான படிக்கட்டுகளுக்கு அருகில் வரவேற்க உள்ளனர். இதனைத் தொடர்ந்து படைக்கல சேவிதர், பிரதி படைக்கல சேவிதர் மற்றும் உதவி படைக்கல சேவிதர் ஆகியோர் முன் செல்ல சபாநாயகர், பாராளுமன்ற செயலாளர் நாயகம் ஆகியோரினால் ஜனாதிபதி பாராளுமன்ற கட்டடத்திற்கு அழைத்துச் செல்லப்படுவார்.
இதன் பின்னர் உடையணி அறைக்கு அழைத்துச் செல்லப்படவுள்ள ஜனாதிபதி அவர்கள் முற்பகல் 11:25 மணி வரை அங்கிருப்பதுடன் அதனைத் தொடர்ந்து பாரம்பரியத்திற்கு அமைய பிரதி படைக்கல சேவிதர் செங்கோலை கையில் தாங்கியவாறு படைக்கல சேவிதர், ஜனாதிபதி, சபாநாயகர், செயலாளர் குழு மற்றும் உதவி படைக்கல சேவிதர் என்ற வரிசைப்படி அணிவகுத்து சபா மண்டபத்திற்கு செல்வர். சபைக்குள் நுழையும் போது உதவி படைக்கல சேவிதர் கௌரவ ஜனாதிபதி என தெரிவித்ததும் ஆளும் கட்சி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் தமது ஆசனங்களில் இருந்து எழுந்து நிற்பது பாரம்பரியமாக இடம்பெறும். சபா மண்டபத்திற்கு அழைத்து வரப்படும் ஜனாதிபதி அங்கே ஆசனத்தில் அமர்ந்து சபைக்கு தலைமை தாங்குவார். இதன்போது சபாநாயகர் பாராளுமன்ற குலநிலையின் போது அமரும் கீழ் பகுதியில் உள்ள ஆசனத்தில் செயலாளர் குழுவுடன் அமர்ந்திருப்பார். இதனைத் தொடர்ந்து ஜனாதிபதியினால் அரசாங்கத்தின் கொள்கை பிரகடன உரை நிகழ்த்தப்பட்டு சபை ஒத்திவைக்கப்படும். 10வது பாராளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தொடரின் ஆரம்ப நாள் நிகழ்வில் வெளிநாட்டு ராஜதந்திரிகள், முன்னாள் ஜனாதிபதி, முன்னாள் பிரதமர்கள், பிரதம நீதியரசர், உயர்நீதிமன்ற நீதிபதிகள், சட்டமா அதிபர், அமைச்சுகளின் செயலாளர்கள், முப்படை தளபதிகள் மற்றும் பொலிஸ்மா அதிபர் உள்ளிட்ட விசேட விருந்தினர்கள் கலந்து கொள்ள இருப்பதாக படைக்கல சேவிதர் குஷான் பெர்னாந்தோ தெரிவித்திருக்கிறார். விருந்தினர்களுக்கான அழைப்பிதழ்கள் இலத்திரனியல் முறையில் அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தொடர்ந்தும் தெரிவித்திருக்கிறார். இந்த செய்தியினை இலங்கை பாராளுமன்றம் உத்தியோகபூர்வமாக வெளியிட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கதாகும்.